தொழிலாளர் மற்றும் விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம விஜய கணபதி அக்ரோ சார்பாக என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, போர்டபுள் ஸ்ப்ரேயர் பெட்ரோல் ஸ்ப்ரேயரில் வி ஸ்டார் பிராண்டில் 39 சிசியில் வந்து பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வெறும் பெட்ரோல் ஓடக்கூடிய இது, பெட்ரோல் தனி ஆயில் தனி, 4 ஸ்ட்ரோக் இன்ஜின். உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் அந்த அளவுக்கு இருக்காது. அதே மாதிரி ஸ்டார்டிங் ப்ராப்ளம் எதுவுமே வராது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 மீட்டர் ஓஸோட வரும், 33 அடி வரும். நீங்கள் அதுக்கு மேலே 150 அடி வரைக்கும் போடலாம். உங்களுக்கு எவ்வளோ மீட்டர் வேணுமோ அவ்வளோ நீங்கள் வாங்கிக்கலாம் தனியாக. ஸ்பேர்ஸில் பார்த்தீங்கன்னா 10 மீட்டர் ஓஸு, ஒரு கன்னு, பிரேஸ் கன்னு வரும். அதே மாதிரி ஃபுட்பால் வரும், ப்ளக்ஸ் பேனரு, இன்வெல்ட் வால் ஒரு 7 அடி, அவுட்லெட்டு அதாவது எக்ஸ்டென்ஷன் இது ஓஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 7 அடி வந்துடும் உங்களுக்கு. இது வந்து இன்லெட்டு. அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரெஷர் வந்து ரிலீஸ் ஆகிறது. அதே மாதிரி நீங்கள் எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அவுட்லெட் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் சைடு. அதே மாதிரி உங்களுக்கு பம்பில் ஆயில் சேஞ்ச் பண்ணுறதுனால இந்த இடத்துல சேஞ்ச் பண்ணிக்கலாம். க்ரீஸ் வந்து ஒரு 100 டேங்க் ஒரு டைம் அந்த மாதிரி வைக்கிற மாதிரி வரும். க்ரீஸ் வரும் ரெண்டு சைடு பம்பில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஜோக்கு, இது ஸ்டார்டிங் கவரு. நீங்கள் எடுத்து விட்டிங்கன்னா ஸ்டார்ட் ஆயிரும். கார்பரேட்டர் பெட்ரோல் டேங்க் பார்த்தீங்கன்னா அரை லிட்ரு 3/4 லிட்ரு பிடிக்கும் உங்களுக்கு. ஸோ அதுக்கே உங்களுக்கு வந்து 3 லிட்டர், ஒரு 300 லிட்டர்லேருந்து 350 லிட்டர் தண்ணி வரைக்கும் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ண முடியும். அதே மாதிரி இன்ஜின் ஆயில் பார்த்தீங்கன்னா இந்த சைடு வரும் உங்களுக்கு, ஒரு 80 ml பிடிக்கிற மாதிரி வரும். அது நீங்கள் இந்த டிப்புலேயே பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த டிப்பு வந்து கரெக்டாக இந்த இது வரைக்கும் வரணும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். இது வந்து பெட்ரோல் தண்ணி, ஆயில் தண்ணி, 4 ஸ்ட்ரோக் இன்ஜின். இதிலே 2 ஸ்ட்ரோக் இன்ஜினும் இருக்குது. அது ரேட்டு ரொம்ப கம்மியாக தான் வரும். இதோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 9500 இன்க்ளூடிங் 10 மீட்டர் ஓஸோடு வரும் உங்களுக்கு. இன்க்ளூடிங் டெலிவரியோடு வரும் தமிழ்நாடு ஃபுல்லாக. அப்போ மற்ற பிராண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓஸ் எல்லாம் வராது, வெறும் இன்ஜின் மட்டும்தான் தருவாங்க. மற்றதெல்லாமே நாம தான் வாங்கிக்கணும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 10 மீட்டர் ஓஸோட 9500 இன்க்ளூடிங் டெலிவரியோடு வந்துடும். வேறு எவ்வளோ மீட்டர் ஓஸ் வேணாலும் நீங்கள் தனியாக வாங்கிக்கலாம். உங்களுக்கு வந்து 300 மீட்டர் வரைக்கும் கிடைக்கும். 1000 அடி வரைக்கும் நம்மள்கிட்ட ஓஸ் இருக்குது. எல்லாமே தனித்தனியாக இருக்குது.